Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நாம் எல்லாருமே எதிர்பார்த்துனுங்கிறது ஜெயிலர் செகண்ட் பார்ட் எப்போல்லாம் தொடங்க போகிறாங்க, அதற்கான அறிவிப்பு எப்போ வரும், ஸோ அதை அறிவிச்சிட்டாலே போதும், அதுக்கப்புறம் மட்டும் அது சம்பவம் தான் பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே நினச்சிருக்கும் போது, இப்போ சமீபத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விருது விழா, அதில் வந்து நெல்சன் அவர்களும் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அவருக்கு வந்து ஒரு அவார்டும் கிடச்சிருக்கு. ஆனால் அது மேட்டரில் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் அந்த மேடையில் நெல்சன் அவர்கள் பேசின அந்த வார்த்தைகள் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிருக்கு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம பாருங்க. அப்படி அவர் என்ன பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல விஜே அர்ச்சனா அவர்கள் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி நாங்கள் கொஞ்ச நாளாகவே சோஷியல் மீடியாவில் ரொம்ப நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நெல்சன் அவர்களுக்கு வந்து அடுத்த படம் வந்து ரெடி ஆயிடுச்சு, ஜெயிலர் செகண்ட் பார்ட்டு தான், அதற்கான வேலைகளை அவர் இறங்கிட்டாரு, அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிட்டாரு, ஸோ இது உண்மைதானா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அங்கே ஒரு கரகோஷம் பயங்கரமா. அப்போ அர்ச்சனா மேடம் சொல்றாங்க, இந்த கரகோஷமே சொல்லும் இது உண்மைதானான்னு சொல்லிட்டு, ஆனால் அது உங்க வாயால நாங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஜாலியாக அப்படியே கலாய்க்கிற மாரி, என்ன சரியா கேட்கல அப்படின்ற மாரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரே வந்து அதுக்கு வந்து ஒரு விளக்கமும் தராரு. என்னன்னா, எல்லாமே வந்து ஒரு டாக்ஸ் தான் இப்போ போயின்னு இருக்கு, நான் வந்து எதுவுமே வந்து இப்போ உறுதிப்படுத்த முடியாது, எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு டாக்ஸ் போயின்னு இருக்கு, அந்த லெவலில் தான் இருக்கு, அக்ரிமெண்ட்லாம் இன்னும் சைன் பண்ணலை, பட் வேலைகள் நடந்துருக்கு. ஆனால் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக இருந்தாலும் ப்ரொடக்ஷன் டீம் சொன்னாதான் அது நல்லா இருக்கும். அநேகமாக, ஸோ நீங்கள் கேட்கறதுனால இதை நான் சொல்கிறேன், அநேகமாக இன்னும் 1-2 மாசத்துல இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இதுலேருந்தே தெரியுது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அஃபிஷியலாக சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு, அது சன் பிக்சர்ஸ்க்கு தான் அவர் அந்த படம் பண்ணுறாரு, அது ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஹுக்கும்ன்ற டைட்டில் தான் பண்ணுறாங்கன்றது ஏற தழப்பத்தினாக்க இந்த இடத்துல அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார், சொல்லாமல் சொல்லிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ எனக்கு தெரிஞ்சு இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும், 1-2 மாசத்துல வரும்னு சொல்றாருன்னா, எப்படி இப்போ வந்து வேட்டையன் படத்தில் ஷூட்டிங்ல இருக்கும்போதே கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி இப்போ thalaivar 171 கூலி படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து sun pictures வெளியிட்டு இருந்தாங்களோ, அதே போல இப்போ இந்த கூலி படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சு கொஞ்ச நாட்கள்லேயே ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அவங்க கொடுப்பாங்க தான் எனக்கு தோணுது. மேபி ஆகஸ்ட் மாதம் ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆன அந்த தேதியில கூட அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வந்து ஒரு வருஷம் ஜெயிலர் படம் வந்து ஒரு வருஷம் செலிப்ரேட் பண்ற அந்த தருணத்துல அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா இன்னும் தாறுமாறா இருக்கும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கேட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.